இன்னும் நமக்கு நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுங்க மேட்டுப்பாளையத்துக்கு. நான் அங்கிருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் எங்கள் ஊருக்கு. அப்படி இப்படி கூடி பார்த்தா ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் மேலே தான் போக போகிறோம். கொஞ்சம் மழை வர மாதிரி தான் மேகமெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காற்றெல்லாம் ஜில்லுன்னு அடிக்குது, அநேகமாக மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் கல்குவாரி இருக்குது இங்கே, ஒரு மலையவே பொங்க வச்சிருக்கிறாங்க. நான் வேறு பெட்ரோல் வேறு அடிக்கணுங்க. ஒரு இப்போ ஒரு டேங்க் ஃபுல் பண்ணோன்னா எவ்வளோ மைலேஜ் கிடைக்குன்னு டேலி பண்ணியிருப்பேன். ஹாஃப் டேங்க் ஆகிப்போச்சு. அங்கே ஒரு ஹெச்பி பங்க் போ உள்ளே போனேன், ஆனால் பவர் இல்லைன்ட்டாங்க. வைசர் வேறு திறந்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன், கண்ணில் பூச்சி வேறு விழுகுது. ஹெச்பி பெட்ரோல் பங்க் எங்கே கிடைக்குன்னு தெரியலையே. சிஎன்ஜி தான் பத்து கிலோமீட்டர் போட்டிருக்கு. நமக்கு ஹெச்பி பெட்ரோல் பங்க் தான் வேணும். இந்தியன் ஆயில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜயமங்கலம் பக்கத்தில் ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது. நான் ரெண்டு மூணு டைம் அடிச்சிருக்கிறேன். போன டைம் அந்த கொல்லிமலை போகும்போது. இப்போ அங்கே போய் அடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ரெட் டைவர்ஷன் என்னாச்சு, வண்டி பஞ்சர் போல. அது என்ன மலைன்னு தெரியலங்க. அங்கே ஒரு கோயில் இருக்க மாட்டிருக்குது மேலே. சென்னிமலை இல்லை, சென்னிமலைன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் ஃபுல்லாக மரமாகவே இருக்கு. இது என்ன ஃபுல்லாக பாறையாக இருக்கு. செமையாக இருக்குங்களா? அந்த பக்கம் சன்செட் ஆகுதாட்டு இருக்கு. இப்போ அந்த மலை மேலே இருக்கிறவங்க சூப்பராக தெரியுங்க சன்செட்டு. நம்ம அப்படியே ஜாலியாக ரோட்டில் போயிட்டுருக்கோம். என்ன கண்ணில் தான் பூரா குப்பை நப்புவாங்க. அப்பா ஏ அங்கே வர்றான் சன்செட்டு சுவாமி. செட்டிப்பாளையம் ரோட்டை பிடிச்சிட்டாங்க. அதான் இந்த ரோடு ஒரு செமையான ரோடு தான். அங்கே பாருங்க சன்செட்டு. அப்பா சாமி கண்கொள்ளா காட்சியாக இருக்குதப்பா இந்த ரோடு. இந்த ரோடு புது ரோடுங்க. இது எப்போ நான் கண்டுபிடிச்சேன்னா கொல்லிமலையிலிருந்து புளியம்பட்டி வந்தேன். அப்போ இந்த வழிதான் வந்தேன். செமையாக இருக்குது. நைட்டு டிரைவ் பண்ண மாதிரி இல்லை, இப்போ அதே மாதிரி தான் இருக்கு.
பத்து கிலோமீட்டர் போட்டிருக்குது கூகுள் மேப்பு, ஆனால் இருக்கும். சத்தியமங்கலம் ஐம்பது கிலோமீட்டர். ஐம்பது கிலோமீட்டர்னா அதுக்கு முன்னாடியே நம்ம கட்டாயிக்குவோம். அதுக்கு முன்னாடியே கட்டானோம்னா அந்த பனையம்பள்ளியில் போய் ஜாயிண்ட் ஆகும், புளியம்பட்டிக்கு போகிற வழி. அப்புறம் அங்கிருந்து வழக்கம் போல் சிறுமுகை ரோடு பிடிச்சி போயிடலாம். ஆனால் சன்செட் பயங்கரமாக இருக்குங்க. இது வரைக்கும் இத்தனை நாள் நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளோ நேரம் பைபாஸில் செமையாக ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேங்க. இப்போ இந்த ரோடுக்கு வந்துட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்கு. அந்த ரோட்டில் வந்து கார் காரங்க ராஜா, இந்த ரோட்டில் வந்து நம்ம தான் ராஜா. கரெக்டு தானே? இது டூ வே லைனு, ஆனால் நம்ம தான் ராஜா. அது ஃபோர் வே த்ரீ வே பல வே இருக்குது. அதனால அவங்க இந்த கார்காரங்க தான் கிங்கு. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு எட்டி பார்க்குறேன் என் தம்பி. அப்பா என்ன கால் தான் வலியாகுது. கால் அப்படியே போய் படுத்தேன்னா நாளைக்கு எனக்கு லீவு. திங்கக்கிழமை தான், திங்கக்கிழமை மத்தியானம் தான் நான் டியூட்டிக்கே போவேன். அதனால பிரச்சனை இல்லை. ஒன்றரை நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். இன்னைக்கு எப்படி ஒரு பதினோரு மணிக்கு மேலே பத்து மணி பதினோரு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆ வந்துடுச்சு பாருங்க அந்த லைட்டு. இதுல இருந்து பகல் ஓட்டின மாதிரி தான் இருக்கு லைட்டு. ஃபுல்லாக சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு எரியும். அது என்ன இது மலை மேடு இருக்குது. ஓ, இந்த மலை மேலே ரெஸ்டாரண்ட் போல. நான் இது வரைக்கும் லைட் நைட் டிரைவ் லாக பண்ணதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அவனும் லோ பீம் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் தான் லோ பீம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ நானும் ஹை பீம்லேயே போகிறேன். கவுந்தபாடி, இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே. ஏதோ ஒரு பிரபல விஜய் டிவிலையோ எதுலையோ இந்த ஊருன்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, இந்த ரோடு செமையா இருக்குங்க. எப்படி பார்த்தீங்களா? பிடிச்சிக்கடே. கார் கார் சும்மா அழுத்தி போயிட்டே இருக்காரு. அது பின்னாடியே போகிறேன்.
கோபி டவுனுக்குள்ளே வந்துட்டேங்க. அந்த ஆர்ட்ஸ் வந்துருச்சு. இது என்ட்ரன்ஸா இல்லை முடிவான்னு தெரியல. திருப்பூர் நாற்பத்தி நாலு கிலோமீட்ரு, சத்தியமங்கலம் நம்ம சைட்டாக தான் போகணும். ஐயோ, கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகே, கோபி நல்லா பெரிய டவுனு தாங்க. அது அப்ப இருந்து பேர் போனது. அதனால் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மாவட்டத்துக்கு ஆர்ட்ஸ் போட்டது இருக்குதா? கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அடா, எங்கள் கார் காருக்கு வச்சுட்டு நான் எப்படி போகிறது? ஏய் சரி, கோபி பெரிய டவுனாட்டு இருக்குதுடா. கோபி பெரிய டவுனாட்டு இருக்குது. கோபி பெரிய டவுனாட்டு இருக்குன்னு. இந்த டிராஃபிக் எல்லாம் இருந்து நல்லா இருந்திருக்கு. டிராஃபிக் வேற ஆகி போச்சு. மக்களே, நமக்கு இன்னும் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கு. நல்லா சத்தி டு புளியம்பட்டி ஒரு வழி போயிட்டுருக்கேன். நல்லா ஃபாரஸ்ட், ஹெவி ஃபாரஸ்ட் வந்து சிக்கிட்டேன். சிக்கல, நானே தான் வந்து ஏதோ யானை ஏதோ பார்க்கலான்னு ஒரு நட்பாசை தான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஊரே இந்த வழியில் போயிட்டுருக்குது. ஆனால் ஃபாரஸ்ட் என்னமோ பெரிய ஃபாரஸ்ட் தான். ஆனால் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கு. ஓ ஓ ஓ சாமி, அந்த ஃபாரஸ்ட் தாண்டி ஒரு ஊர் வந்துருச்சு. அடுத்து ஃபாரஸ்ட் வருமா என்னன்னு தெரில. நானும் இந்த ரூட்டில் ஃபஸ்ட் டைம் வர்றேங்க. சத்தியிலேருந்து எத்தனையோ ரூட்டில் போயிருக்கிறேன். ரெண்டு மூணு வழி இருக்குது இந்த புளியம்பட்டி மேலே போய் போகிறதுக்கு. இந்த ரோடு தான் ஃபஸ்ட் டைம். அப்படியே அந்த போகிற வாக்கில் ஒரு ரெண்டு ரிவ்யூ சொல்லிடுறேங்க. இந்த சீட்டு குஷனிங் ஆட் பண்ணி நல்லா மாடிஃபை பண்ணி கொடுத்தாங்க. அது நல்லா இருக்குது. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. என் டூ ஃபிஃப்டிக்கு அந்த மாதிரி போடுறதுன்னா போடலாம். ஜெல் சீட்டு போடலாம். ஆனால் ஜெல் சீட்டு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. பணம் இருக்கிறவங்க அது போடலாம். என்கிட்ட இப்போதைக்கு பட்ஜெட் இல்லை, அதனால் இந்த இந்த சீட்டை ஆட்டப்பட்டு போட்டேன். பார்க்கலாம், வருங்காலத்தில் அந்த ஜெல் சீட் போடலாம். இன்னும் காம்ப்ரமைஸ் இல்லை, இது சும்மா ட்ரையல் தான். ட்ரையலே நல்லாயிருக்கு. இன்னொன்று இந்த ஹெல்மெட்டுங்க, ஹெல்மெட்டு செம ஒர்த்து, சூப்பராக இருக்கும் ஹெல்மெட்டு.
இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஹெட்செட்டு செட் பண்ணியிருந்தேன். ஹெல்மெட்டு ப்ளூடூத்து ஸ்பீக்கரு நல்லா பேஸ் கொஞ்சம் அதிகமாக விழுகுதுங்க. அந்த ஹெல்மெட் நல்லா அவ்வளோ பேஸ் விழுகாது, சும்மா டப்பு டப்புன்னு தான் சவுண்டு வரும். ஆனால் இதில் நல்லா பேஸ் வருது, அது ஒன்று ஓகே. அப்புறம் கம்ஃபர்டபுள், ஹெல்மெட் கம்ஃபர்டபுள் வந்து நல்லா இருக்குது. ஃபஸ்ட் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது அதை விட வெயிட் அதிகம், இரநூத்தி நாற்பது கிலோ இரநூத்தி நாற்பது கிராம் வெயிட் அதிகம். அதனால் கொஞ்சம் நமக்கு பழகணுங்க. இன்றைக்கி வந்து பழகிருச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு எழுநூறு கிலோமீட்ரு இதை வச்சு இந்த ஹெல்மெட் போட்டு ஓட்டிட்டேன். என்னமோ ஒரு ஊருக்குள்ளே வந்துருச்சுங்க, கண்டிகாபாளையமா, கண்டிகாபாளையம்னு ஒரு ஊர். அப்புறம் ஹெல்மெட்டை பற்றி வர்றேன். இந்த பேடிங் என்ன செதுக்கியிருக்காங்க ஒரு பேடிங், இந்த மெத்தடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக சைஸ் பார்த்து எடுங்க, போட்டு பார்த்து எடுங்க. நான் போட்டு பார்த்ததில் எனக்கு வந்து ஸ்மால் சைஸ் தான் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஆனால் ஸ்மால் எடுத்துட்டேன். எப்போவுமே உங்களுக்கு இந்த ஸ்மால் வந்து என்னோட தலைக்கு லூஸாக ஆகாதுங்க, ஒரே ஃபிட்டில் தான் இருக்கும் இந்த ஹெல்மெட்டு. அதனால வந்து இதை எடுத்தேன். நல்லா சூப்பராக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்பொழுது கால் தான் வலிக்குது. ஆனால் கிரிவலம் சுத்தணும் இல்லைங்க, அதனால கால் வலிக்குது. ஒன்றரை நாள் ஃபுல் ரெஸ்ட் தாங்க. ம் ஒரு வீடியோ ஒரு இருபது இருபத்தஞ்சி ஃபுட்டேஜ் வந்துருக்கு. அது நாளைக்குள்ளே எடிட் பண்ணிடுவேன். இல்லை ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. ஹெல்மெட் கலர் வந்து அவங்க அவங்க சாய்ஸ் தாங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு காட்டுறேன் வீடியோவில், அது ஒரு சின்ன கிளிப் எடுத்து போட்டு காட்டுறேன். கிராஃபிக்ஸ் வேணும்னா கிராஃபிக்ஸ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லையா full black, matte black, glossy black இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து மேட் பிளாக் கிளாசி பிளாக்ல எடுக்கல, இது ஒரு இதாக தான் எடுத்தேன். அது ஒரு கிராஃபிக்ஸ் தான். ஆனால் அந்த டொரோடோ அந்த மாதிரி கிராஃபிக்ஸ் கிடையாது, இது ஒரு மீடியமான கிராஃபிக்ஸ் தான். மறுபடியும் வந்துச்சுங்க புளிய மரத்தோப்பு.
கேமரா பேட்ரி வேறு ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது.